வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருப்புகழின் புகழ் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். குறிப்பா நீங்க முருகன் பக்தரா இருந்தீங்கன்னா திருப்புகழ்ல ஏதாவது 1-2 பாடலாவது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? திருப்புகழ் பாடல்கள்ல அப்படி என்ன சிறப்பு இருக்கு? அதையும் தாண்டி திருப்புகழ் பாடினா முக்தி எளிதில் கிடைக்குமா எப்படி அப்படின்றத பார்க்கலாம். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு பி சுஷீலா அவர்கள் பாடின ஒரு அழகிய தமிழ் பாடல் நம்ம கேட்டிருப்போம்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
அவ்வளவு அழகான அற்புதமான பாடல்கள் தான் நம்ம அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ். 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட முருகனின் புகழை பாடும் தொகுப்பு இது. வாய் மணக்கும் சரி, ஆனா அதையும் தாண்டி திருப்புகழை பாட பாட முக்தி கிடைக்கும், வீடு பேறு கிடைக்கும்னு சொன்னா அது மிக இல்லைங்க. அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 3 விஷயங்களை பார்த்தோம்னா இது நமக்கு புரிஞ்சிடும். முதல்ல ஒரு கேள்வி. மரத்தால நல்லா வலுவா செஞ்ச ஒரு கதவு மூடி இருக்கு, நல்லா அழுத்தி மூடி இருக்கு. இப்ப அதை நம்ம திறக்கணும். எப்படி திறப்பீங்க? லேசா தட்டுனா அது திறக்காது, நல்லா அழுத்தி புஷ் பண்ணணும், அப்பதானே திறக்கும். அடுத்தது ஓலையில செஞ்ச ஒரு கதவு. மரக்கதவை அழுத்தின மாதிரி அழுத்த வேண்டாம் இதை, இல்லையா? கொஞ்சம் அழுத்தினா போதும், அந்த ஓலை கதவு திறந்துக்கும். மூன்றாவது துணியிலான ஒரு திரை, ஒரு கர்டன் இருக்குன்னு வச்சுப்போம். அதை மெதுவா விளக்குனாவே போதும், உள்ள நம்ம நுழைஞ்சிடலாம். இந்த 3 உதாரணங்களையும் நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. இரண்டாவது சக்கரங்களை பத்தி பார்ப்போம். நம்ம நிறைய காணொளிகள்ல சக்கரங்களை பத்தி பார்த்துக்கிட்டே தான் வரோம் இல்லையா? சக்கரங்கள்னா ஆற்றல் மையங்கள்னு நமக்கு தெரியும். இதுல முக்கியமான 7 சக்கரங்கள் என்னன்னு நமக்கு தெரியும். பல காணொளிகள்ல நம்ம பார்த்திருக்கோம். முதுகு தண்டு கீழே முடிகிற இடத்துல இருக்கிறது மூலாதார சக்கரம், அதுக்கு 4 இன்ச் மேல இருக்கிறது சுவாதிஷ்டான சக்கரம், தொப்புள் கொடி சுத்தி இருக்கிறது மணிப்பூரக சக்கரம், நெஞ்சு குழியில இருக்கிற இடத்துல இருக்கிறது அநாகத சக்கரம், தொண்டை குழியில இருக்கிறது விசுத்தி, 2 புருவங்களுக்கு நடுவுல இருக்கிறது ஆக்ன சக்கரம். இது நமக்கு தெரியும். நாம் பிறக்கும் பொழுது நம்ம உயிராற்றல் மூலாதார சக்கரத்துல குவிஞ்சிருக்கும். இங்கிருந்து நம்ம உயிராற்றல் தானாகவே அடுத்த சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரத்தை அடைஞ்சிரும். நம்ம பதின் பருவ காலத்துல, அதாவது நம்ம டீனேஜரா இருக்கும் பொழுது இது நமக்கு நடந்துரும். அதிலிருந்து மேலே எழ நம்ம முயற்சி தேவை. இப்படி நம்ம முயற்சியால அடுத்தடுத்த சக்கரங்களுக்கு நம்ம உயிராற்றல் போகும். ஆக்னத்தை அடைஞ்சதும், அதாவது 2 புருவங்களுக்கு நடுவுல இருக்க ஆக்ன சக்கரத்தை அடைஞ்சதும் அது நின்னுடும். அதாவது முக்திக்கு முன்னாடி இருக்கிற நிலையில நின்னுடும். அதுக்கப்புறம் மேலே ஏறி தலைக்கு மேல இருக்கிற சஹசிரார சக்கரத்தை அடைய கிரேஸ், அதாவது அந்த இறையின் கருணை கிடைக்கணும் நமக்கு. இந்த சக்கரங்கள்ல இருக்கிற ஆற்றல் கீழே இருக்கும் பொழுது கிராஸ், அதாவது திக்கா அடர்த்தியா இருக்கும். அது ஒவ்வொரு சக்கரமா மேலே எழ எழ அதோட தன்மை மெல்லியதா, அதாவது சட்டிலா நுண்ணியதா ஆகிக்கிட்டே வரும். மூலாதாரத்தில் அடர்த்தியா இருக்கிற அந்த உயிராற்றல் மெல்ல மெல்ல சட்டில் ஆகிக்கிட்டே வந்து ஆக்னத்தை அடையும் பொழுது மெல்லியதா நுண்ணியதா ஆயிடும்.
இன்னைக்கு அறிவியல் குறிப்பா குவாண்டம் பிசிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நம்ம எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்கும் விஷயங்கள் எல்லாமே இவ்வளவு ஏன் இந்த பிரபஞ்சம் முழுசுமே அதிர்வுகள் தான் அப்படின்னு சொல்லுது. அதிர்வுகள்னா ஓசை, அதாவது சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Yes, we are all sounds reverberating in a frequency. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில் அதிருதுன்னு சொல்லலாம். சக்கரங்களை பற்றி இங்கே நாம் பார்த்த விஷயங்களையும் எப்படி நாம் எல்லாருமே அதிர்வுகள் தான் அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ மூன்றாவது விஷயத்தை நம்ம பார்ப்போம். மூன்றாவதா நம்ம தமிழ் மொழியை பற்றி பார்க்கலாம். நம்ம பல காணொலிகளில் பார்த்துருக்கோம், தமிழ் மொழி ஆன்மீகத்தின் அடிப்படையில் அமைஞ்ச மொழி அப்படின்னு. ஆன்மீகம்னு நான் சொல்றது மதம் இல்லைங்க. நாம இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த நிலைக்கு நம்மளை உயர்த்தி கொண்டு போவது தான் ஆன்மீகம். கடைசியில அது நம்மளை வீடு பேரில் கொண்டு போய் நிறுத்தும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, வேண்டுமோ வேண்டாமோ, இது நடக்கும். சமீபத்தில் நம்ம பார்த்த 18 எண் பற்றிய காணொலியிலும் அதை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஏன் 18 ஏன் 12 அப்படின்னு நம்ம அந்த காணொலியில பார்த்தோம் இல்லையா? நீங்க அந்த காணொலிகளை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குற, கண்டிப்பா பாருங்க. தமிழ் மொழியில வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா? கசட தபர வல்லினம், எரள வழல இடையினம், ஞஞன நமன மெல்லினம். இது நமக்கு தெரியும். இப்ப நீங்க இந்த மூன்று வகைகள்ல இருக்கிற எழுத்துக்களை மெதுவா சொல்லி பாருங்க. சொல்லும் பொழுது நம்ம வாயில எங்க நம்ம அழுத்துறோம் அப்படின்றத கவனிங்க. எவ்வளவு அழுத்துறோம் அப்படின்றதையும் கவனிங்க. வல்லின எழுத்துக்களுக்கு அழுத்தம் அதிகமாகவும், இடையின எழுத்துக்களுக்கு அழுத்தம் கொஞ்சம் குறைவாகவும், மெல்லின எழுத்துக்களுக்கு அழுத்தம் ரொம்ப குறைஞ்சியும் சொல்லுவோம் நம்ம இல்லையா? இந்த வல்லின எழுத்துக்கள் நிறைய இருக்கிற சொற்களை சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகளை, அதாவது ஓசையை எழுப்போம். நம்ம மூலாதாரத்தில் இருக்கும் ஆற்றலை தட்டி எழுப்ப அது உதவும். ஒரே நாள்ல இது நடக்காது. சித்திரமும் கைப்பழக்கம்ங்கிற மாதிரி வல்லின எழுத்துக்கள் நிறைய இருக்கிற சொற்களை சொல்லும் பொழுது அழுத்தி சொல்லும் அந்த எழுத்துக்கள் மூலாதாரத்தில் சுவாதிஷ்டானத்துல இருக்கும் ஆற்றலை அசைக்கும். சில சமயங்கள்ல மணிப்பூரகத்துல இருக்கும் ஆற்றலை கூடன்னு சொல்லலாம். அடுத்து இடையினம். இடையின எழுத்துக்கள் இருக்கிற சொற்களை சொல்லும் பொழுது 7 சக்கரங்கள்ல நடுவுல, அதாவது இடையில இருக்கிற சக்கரமான அநாகத சக்கரத்துல மற்றும் விஷுதியில இருக்க ஆற்றல் சமநிலைப்படுத்தவும் அதை மெல்ல தட்டி எழுப்பி மேலே எழுப்பவும் அது உதவும். ஏன் அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, கீழே மூலாதாரத்தில் இருக்கும் பொழுது நம் ஆற்றல் அடர்த்தியா இருக்கும், அதனால புஷ் அதிகம் தேவை. மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சம் புஷ் கம்மி பண்ணிக்கிட்டே போகலாம் அந்த வீரியத்தை. கடைசியா ஆகணம், அதாவது 2 புருவங்களின் இடையில் இருக்கும் தேர்டை சக்கராவில் இருக்கும் ஆற்றலை சமநிலைப்படுத்தி மேலெழுப்ப மெல்லின எழுத்துக்கள் கொண்ட சொற்களே போதும்.
மேலே பார்த்த 3 உதாரணங்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த கதவு உதாரணம் நம்ம பார்த்தோம் இல்லையா தொடக்கத்துல. மரக்கதவை திறப்பது போலதான் வல்லின ஓசை, அழுத்தி வேகமா புஷ் பண்ணணும். ஓலக்கதவை திறப்பது போலதான் இடையின ஓசை, லைட்டா புஷ் பண்ணாவே போதும். திரையை விளக்குவது போலதான் மெல்லின ஓசை. ஏன்னா நம்ம ஆற்றல் மேலே எழ எழ கிராஸ்லேருந்து, அதாவது அடர்த்தியான நிலையிலிருந்து சட்டில், அதாவது மென்மையாகிக்கிட்டே போகுது. தமிழோட அழகு என்னன்னா, ஒரு மெல்லின எழுத்தை தொடர்ந்து வல்லினம் வரும் பொழுது வல்லின எழுத்து தானா மென்மை அடைஞ்சிரும். உதாரணத்துக்கு பாங்கு, பாக்கு, இந்த ரெண்டு சொற்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த இரண்டு சொற்களும் கூங்கிற வல்லின எழுத்துல முடிஞ்சாலும் பாங்கு அப்படின்ற சொல்லுல இங்குக்கு அப்புறம் கூ வர்றதுனால அந்த கூ மென்மையா ஒலிக்கும். முன்னாடி வர இங்கு கூவின் ஓசையின் தன்மையை அதை எடுத்துக்கும் கூ. பாக்கு அப்படின்ற சொல்லுல கூக்கு முன்னாடி இக் அப்படின்ற வல்லின எழுத்து வர்றதுனால அந்த கூக்கு அழுத்தி நம்ம பாக்கு அப்படின்னு சொல்றோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்ததை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப திருப்புகழ் பாடல்களுக்கு வருவோம். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச திருப்புகழ் பாடல் முத்தை தரு பத்தி திருநகை இல்லையா? இப்பாடலை அருணகிரிநாதர் திருவணையில, அதாவது திருவண்ணாமலையில பாடின பாட்டு. இந்த பாடல் சொற்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்லும் வல்லின சொற்கள் நிறைந்ததா, அதாவது வல்லின எழுத்துக்கள் நிறைந்ததா இருக்கும். அந்த பாடல்கள் வரிசை இங்க பாருங்க. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபரன் என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிபேண. பத்து தலை தத்தக்கணை தொடு ஒற்றை கிரி மத்தை பெருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்துடன் ரட்சித் தருளுவதொரு நாளே. இப்படி போகும் இந்த பாட்டு. இப்போ உங்களுக்கு ஏன் அருணகிரிநாதர் இந்த பாடலை இப்படி நிறைய வல்லின எழுத்துக்கள் போட்டு எழுதியிருக்காரு அப்படின்றது புரியும். சில பாடல்கள்ல இரண்டு வகை சொற்கள் இருக்கும். உதாரணத்துக்கு வல்லினமும் மெல்லினமும் கலந்து ஒலிக்கும். இப்போ அடுத்ததா ஒரு திருப்புகழ் பாடல் பார்க்கலாம். நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாக பந்த மயூரா நமோ நம. இப்படி போகும் இந்த பாட்டு. இந்த பாட்டும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல நீங்க வல்லின எழுத்துக்கள் நிறைய பார்க்க மாட்டீங்க, மெல்லின எழுத்துக்கள் இருக்கும். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, தமிழ் மொழியில ஒரு சிறப்பு என்னன்னா இந்த பாங்கு பாக்கு அப்படின்றத பார்த்தோம் இல்லையா, அதை நீங்க இங்க பார்ப்பீங்க. உதாரணமா நாம சம்பு குமாரா நமோ நம. இப்ப சம்பு குமாரா, அந்த பூன்றது வந்து அழுத்தி சொல்ல மாட்டேங்கிறோம் இல்லையா, சம்பு குமாரான்னு சொல்றோம். அதனால இதுல நிறைய மெல்லின எழுத்துக்களும் மெல்லின ஓசையும் தான் அதிகமா இருக்கு. வல்லின ஓசை வந்து உங்களுக்கு இதுல கம்மியா இருக்கு. ஸோ ஓவராலா இந்த பாடல்ல அதிகம் வர்றது மெல்லினம். இப்படி ஒவ்வொரு பாடலையும் நீங்க எடுத்து பார்க்கலாம். விநாயகர் பற்றிய இந்த திருப்புகழ் பாடல் நமக்கு தெரிஞ்சிருக்கும். கைத்தல நிறைகனி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கழிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெறி செய்த அச்சிவனுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிப்படு அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. இல்லையா? இதுல வல்லின ஓசை எவ்வளவு அதிகமா இருக்கு பாருங்க. விநாயகரே மூலாதார கடவுள் தான் இல்லையா? இப்போ உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும் அப்படின்னா, திருப்புகழ் பாடுறதுனால என்ன பலன் அப்படின்றது தான். நிறைய பேர் குண்டலினி எழுப்பலாம்னு ஏமாத்தி நம்ம கிட்ட இருந்து காசு வாங்குறத நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் தேவையே இல்லை உங்களுக்கு. வல்லின ஓசை நிறைய இருக்கிற திருப்புகழ் பாடல்களை சொன்னாவே போதும், உங்களுக்கு மூலாதாரத்தில் இருக்கும் அந்த குண்டலினி சக்தி அசைக்க ஆரம்பிச்சிரும், அது மேலே எழும்ப ஆரம்பிச்சிரும். இது மட்டும் இல்லாம பிற மொழிகள் பெரிதும் கலக்காம தமிழ் பேசிக்கிட்டு இருந்தாலே கூட போதும், நம்ம ஆற்றல் சமநிலை அடைஞ்சு அடுத்த நிலைக்கு உயரும். இதனால தான் தமிழ் மொழி ஆன்மீக மொழியா இருக்கு. ஸோ உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தால் சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.